csk க்கு சுத்தமா சான்ஸ் இல்ல. பிளே ஆஃபே போக மாட்டாங்க.
ஏன் அப்படி சொல்ற?
இவ்வளோ கேவலமா ஆடிட்டு இருந்தா எப்படி? பவுலர்ஸும் சரியில்ல. அந்த ஒரு பவுலரை சேஞ்ச் பண்ணா டீம் ஜெயிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா கண்டிப்பா சான்ஸ் இல்ல. அடுத்த 4 மேட்சும் பெரிய டீம் தான். அந்த டீம் ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ம்.
பஞ்சாப் யாருன்னு அவங்க எப்பயோ ப்ரூவ் பண்ணிட்டாங்க. csk கிட்டயும் சிஎஸ் அன்புடன் ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
கடைசி 2 சீசனா தோக்கடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
நான் கடைசி 5 மேட்ச்ல 5 மேட்சும் பஞ்சாப் தான் ஜெயிச்சிருக்கு. இல்ல, நான் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா சான்ஸ் இல்ல. csk playoff.
இன்னும் 4 மேட்ச்ல 3 மேட்ச் ஜெயிச்சா சென்னை பிளே ஆஃப் போயிடும். கன்ஃபார்ம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம ஒன்று பஞ்சாப் நீ ஓவர் எஸ்டிமேட்டும் பண்ற, csk ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ற. நேற்று மேட்ச்ல வந்து இம்பார்ட்டன்ட் பவுலர் 2 பேர் இல்லை. நம்ம டீம் பொறுத்த வரைக்கும் நீ ஒரு பவுலர் இல்லை. துஷார் தேஷ்பாண்டே என்ன தான் ரன் கொடுத்தாலும், நான் நேற்று தான் இன்னைக்கு காலைல தான் ஸ்டாட்ஸ் பார்த்தேன் ஒன்று.
ம்.
யார் யார் IPLல வந்து நேற்று நம்ம பேசின இந்தியா டீமில் பேசினதுக்கு பும்ரா வந்து தான் கம்மியான ரன் ரேட்டுன்னு சொன்னதுக்கு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பும்ரா விட நிறைய பேர் நல்லா போடுறாங்க. சரி, நான் போய் செக் பண்ணேன். எல்லாருமே 9 மேலே தான் இருக்காங்க. சந்தீப் சர்மா 8.5, நடராஜன் வந்து 9 ரன் ரேட் தான் வச்சிருக்காரு. விக்கெட் 14 விக்கெட் எடுத்து 13 விக்கெட் எடுத்திருந்தா ரன் ரேட் 9. நான் அதுதான் சொன்னேன், ரன் ரேட் அதிகமாக போகணும். நேற்று நான் துஷார் தேஷ்பாண்டே பார்க்குறப்ப 8.5 தான் வச்சிருந்தாரு. ஒரு நல்ல ரன் ரேட்.
எல்லாம் வச்சிருந்தாரு.
Pathirana 7 run rate வச்சிருந்தாரு.
Shardul தாக்கூரை அவாய்ட் பண்ணிட்டு முகேஷ் சௌத்ரி கூட எடுத்துட்டு வந்திருக்கலாம்.
இல்லை,
ஆனா எதுக்கு ஷர்துல் தாக்கூரை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
அது நான் ஒன்று சொல்லுவேன். பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று முக்கியமான 2 பவுலர்ஸ் இல்லை. சென்னையை பொறுத்த வரைக்கும் துஷார் தேஷ்பாண்டேவும் இல்லை, பத்திரனாவும் இம்பார்ட்டண்ட்டாக இல்லை. ரிச்சர்ட் கிளாசன் புதுசாக வந்தாலும் நல்லா பண்ணார்.
ம்.
அந்த ஃபர்ஸ்ட் ஓவரே 5 டாட் பால், நாலாவது லாஸ்ட் பால் தான் வந்து 4 கொடுத்தாரு. முஸ்தபிசுர் ஒரு சூப்பர் ஓவர் ஆச்சு.
ஃபிசு சூப்பரா ஒரு ஓவர் டெத் ஓவர் வந்து சூப்பர் ஓவர் இல்ல, மெய்டன் ஓவர்.
இல்லை, ஒரு மேடன் ஓவர் போட்டார் வேறு. அதுதான் நல்லா போச்சு. அதுவும் யாருக்கு எதிர்க்கா?
ம்.
சஷாங்க் சிங் எதிர்க்க வந்து போட்டார்.
ஆமா.
அவ்வளோ பவர் ஹிட்டருக்கு எதிர்க்க வந்து அவர் அதுக்கப்புறமும் மறுபடியும் போட்டார். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 டாட் பால் வந்து சஷாங்க் சிங் கிட்டே போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
பட் எனிவே நேத்து மேட்ச் பார்க்கும்போது ஸ்லோவாகவும் இருந்துச்சு, வெறுப்பாகவும் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு csk மேட்ச் பார்த்து அவங்க தோத்தாலும் வெறுப்பாக வரும். ஏன்னா அந்த மாதிரி டீம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு.
நேற்று எதுக்கு டேரல் மிச்சலை வந்து dhoniக்கு அப்புறம் அனுப்புவாங்கன்னா எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. சிவம் துபே வந்து முன்னாடி அனுப்புறது தப்பு இல்லை. ஏன்னா ஸ்பின்னர் 2 ஸ்பின்னர் இருக்காங்க, அவங்கள அட்டாக் பண்ணணும்.
ம்.
ஏன்னா ஸ்பின்னர் வந்து அட்டாக் பண்ணணுன்ற முடிவில் தான் சிவம் துபே இறக்குனாங்க. Okay, super decision. ஏன்னா ஃபர்ஸ்ட் விக்கெட் போனாலும் அங்கே ஸ்பின்னருன்றதுனால நல்லது. ஃபர்ஸ்ட் பாலே அவுட் ஆயிட்டாரு. எல்லாருக்கும் ஒரு வருத்தமாக இருந்தாலும் நெக்ஸ்ட் டேரில் மிட்செல் இறக்கி இருக்கணும்.
மேபி டக் அவுட்ல எதனா யோசிச்சிருப்பாங்க. சரி இந்த டைம்ல இவர் அனுப்புனா கரெக்டா இருக்கும் அப்படின்னு. ஒரு சேஞ்சஸ் தான்.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஜடேஜா விட டேரில் மிட்செல் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா டேரல் மிச்சலை பொறுத்த வரைக்கும் 140+ ரன் ரேட்டில் தான், ஸ்ட்ரைக் ரேட்டில் தான் ஆடிட்டு இருக்காரு.
நல்லா தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ம்.
அவரை இறக்கி விட்டா கொஞ்சம் ஒரு பார்ட்னர்ஷிப்.
சரி. அங்க மேனேஜ்மெண்ட் தப்பு பண்ணுச்சு.
ம்
thala dhoni டபுள் ஓடுற இடத்துல எதுவுமே ஓடல. அவர் ஒருத்தர் மட்டும் ஓடி கம்ப்ளீட் பண்ணிட்டாரு.
இல்லை, அது பத்து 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 அது நான் பார்த்தேன். பட் அதுக்கு அடுத்த பாலே அவர் 6 அடிச்சார். அது காம்பன்சேட் பண்ணுற மாதிரி தான் ஆடினார். ரொம்ப அது தப்பா இருந்தாலும் அடுத்த பால் 6 அடிச்சாரு. நான் என்ன சொல்றது, அவர் வந்து
இப்ப அந்த டபுள் ஓடிருந்தா 164 இருக்கும். 165 டார்கெட் ஆயிருக்கும்.
18 ஓவர்ல முடிச்சதை 2 பால் சேர்த்து முடிச்சிருப்பாங்கன்ற மாதிரி தான். அந்த ஸ்கோரே கொஞ்சம் கம்மி தான். ருத்ராஜே போஸ்ட் மேட்ச்லேயே சொன்னார், 200 ப்ளஸ் அடிச்சிருந்தாங்கன்னா நாங்கள் டிஃபெண்ட் பண்ணிடலாம்.
ம்.
ரன்னே அவங்க சுத்தமாக அடிக்கலன்ற பொறுத்து தான். ஏன்னா இங்கே வந்து சிவம் துபே ஆடலை, ஜடேஜா ஆடலை, ஷமீர் ரிஸ்வி வந்து எடுத்திருந்தாங்க நல்லா.
நானும் அததான் சொல்றேன். இப்போ ஒரு 3 2 மேட்ச் தோத்தாங்கன்னா, 1 மேட்ச் தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. அதே தான் இப்ப 4 மேட்ச் இருக்கு. 4 மேட்ச்ல 2 மேட்ச் தோத்தாங்கன்னா, 2 மேட்ச் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலுமே அவங்க குவாலிஃபை, அவங்க அவுட் ஆஃப் பிளே ஆஃப் தான் அவங்க.
அது கரெக்டு தான். இன்னும் 2 மேட்ச் 3 மேட்ச் கம்பல்சரி ஜெயிச்சா கன்ஃபார்ம் குவாலிஃபை.
ம்.
2 மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா அந்த ரன் ரேட்ல பார்ப்பாங்க, யார் இவங்க தோக்கணும் அவங்க தோக்கணும்.
அதுதான்.
ஆர்சிபி மும்பை மாதிரி வந்து நம்ம வந்து வேண்டணும், யார் இவங்க தோக்கணும் இவங்க தோக்கணுன்ற
வேணா பர்சன்ட் சான்ஸ் வேணா வைக்கலாம். ஒரு 80% வந்து வெளிய போயிடுவாங்க.
இல்லை. இப்போ வரைக்கும் நம்மளுக்கு வந்து
20% உள்ள இருப்பாங்க. அப்படிதான் இருக்கு.
ஆமாம், அது கரெக்டு தான். ஏன்னா நம்ம மோத பொறுத்து வந்து ஆர்ஆரோட ஒரு மேட்ச் இருக்குது, ஆர்சிபியோட ஒரு மேட்ச் இருக்குது, பஞ்சாபோட ஒரு மேட்ச் வந்து, அப்புறம் ஜிடியோட இன்னொரு மேட்ச்.
இனி csk ஃபேன்ஸ் என்ன நினைக்கணும்னா, எல்லா டீமும் தோக்கணும்னு தான் நினைக்கணும். cskக்கு யாரு அகைன்ஸ்ட்டா 4வது இடத்துக்கு இன்னைக்கு நைட் எஸ்ஆர்எச் தோக்கணும்.
ஆர்சிபி தான் எல்லா மேட்சும் ஜெயிக்கணுன்ற மாதிரி. சரி, எஸ்ஆர்எச், ஆமாம், எஸ்ஆர்எச் தோத்துதுன்னா எஸ்ஆர்எச் வந்து கீழே போய்டும். 10லேயே இருப்பாங்க, நம்மளும் 10லேயே இருப்போம்.
ம்.
அந்த டாப் 4லேயே இருப்போம். எஸ்ஆர்எச் ஜெயிச்சாங்கன்னா நம்ம 5th place போயிடுவோம்.
ஆமா.
12 பாயிண்ட்ஸ் அவங்க போயிடுவாங்க. நம்ம இன்னும் 10.
அப்புறம் இன்னொன்னு இன்ட்ரஸ்டிங்கான ஒண்ணு நடந்துச்சு.
என்னது
2 நாள் முன்னாடி தான் வேர்ல்டு கப் ஸ்குவாட் அனவுன்ஸ்மென்ட்லாம் பண்ணாங்க. அது பண்ணி ஏப்ரல் 30 மும்பை மேட்ச்.
அந்த
மும்பை மேட்ச்ல இந்தியன் டீம் செலக்ட் ஆன பிளேயர்ஸ் யாருமே ஒழுங்கா பண்ணல. தூபே சரி duck out, Hardik Pandya duck out, Sky 10 run, இங்க ஜடேஜா 8 ரன்னு. அதே மாரி நம்ம டீம் கேப்டனா 2 ரன்னோ 4 ரன்ல தான் போயிட்டாரு. அதே மாரி பவுலர்ஸும் ஹர்ஷ்தீப் சிங்கும் ரன் அதிகமா குடுத்திருக்காரு.
அர்ஷ்தீப் சிங் 52 ரன் 4 ஓவர் கொடுத்துருக்காரு.
ஆமா. இன்னைக்கு பார்த்தோம்னா, இன்னைக்கு நைட்டு சஞ்சுவுக்கு மேட்ச் இருக்கு. சஞ்சு எப்படி பண்ண போறாருன்னு தெரியல. அவர் பண்ணாருன்னா கொஞ்சம் நம்பிக்கையாச்சும் இருக்கும். டாப் ஆர்டர்ல கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்க. அதே மாரி இப்ப ரிஷப் பண்ட் இருக்காரு, விராட் கோலி இருக்காங்க. இவங்க பெர்ஃபார்மன்ஸ்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். வேர்ல்டு கப் எப்படி பண்ண போறாங்கன்னு.
நேற்று வேற ருத்ராஜ் வந்து ஆரஞ்சு கேப் வாங்கிட்டார். 10 மேட்ச்ல 509 ரன் அடிச்சு விராட் கோலியை தாண்டிட்டார்.
ம்.
அவரும் 10 மேட்ச், இவரும் 10 மேட்ச். இப்போ வந்து எல்லாம் பேசிட்டு இருக்க மாதிரி ருத்ராஜ் கைக்வாட ஏன் எடுக்கல எடுக்கலன்னு சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் வந்து ஜெய்ஷ்வால் வந்து இந்த ipl பர்ஃபார்மன்ஸ்னாலும் ருத்ராஜ் வந்து அவங்க முன்னாடியே ட்ராப் பண்ணிட்டாங்க. அந்த அயர்லாந்து சீரீஸோட சரி அவரை ட்ராப் பண்ணிட்டாங்க.
அதான்.
அவர் எடுக்கணுன்ற ஒரு ஐடியாவே இல்லைன்ற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் இருந்தது.
ஒரு ம்.
ஆஸ்திரேலியா சீரீஸ் வரை, அயர்லாந்து சீரீஸ் வரை.
ஆனா ஒரு பிளேயர வந்து ipl மட்டுமே வச்சு எடுக்கிறது இல்ல. அதுக்கு முன்னாடி இன்டர்நேஷனல் பெர்ஃபார்மன்ஸா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் ஜெய்ஸ்வால்லாம் எடுத்திருக்காங்க.
ஆனால்
அதே மாரி கெய்க்வாட் வந்து லைக் இன்சைட் இந்தியால தான் நல்லா பண்ணியிருக்காரு. அவர் அவுட் சைட்லயும் நல்லா பண்ணியிருக்காரு. அவுட் ஆஃப் இந்தியா, ஆமா.
ஜெய்ஷ்வாலா
டூர் மேட்சஸ்லாம் அங்கேயும் நல்லா பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவர் வேர்ல்டு கப்ல எடுத்திருக்காங்க.
நீ நல்லா பண்ணியிருக்காரு, ஓகே. பட் ruthuraj gaikwad சான்ஸே கிடைக்கலன்றதான் நான் சொல்கிறேன். இன்னும் பர்ஃபார்மன்ஸ் நீ வந்து IPL நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு, இந்தியாவில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாருன்ற ஜெய்ஸ்வாலுக்கு சான்ஸ் கிடைச்சது, பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு.
ம்.
ருத்ராஜுக்கு எங்கே பர்ஃபார்மன்ஸ் கிடைச்சி சான்ஸ் கிடைச்சது பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு? அவர் டீமில் செலக்ட் பண்ணாங்க டெஸ்ட் சீரீஸில். டெஸ்ட் சீரீஸில் டீமில் இருந்தாருன்னு தான் பேர். அவர் அங்கே டக் அவுட்டில் கூட இல்லைன்ற மாதிரி தான் இருந்தது. ஓகேவா?
ருத்துவோட T20 stats எடுத்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். அவர் எப்படி பண்றாருன்னு. அவர் வந்து வெறும் ஆஸ்திரேலியா மேட்ச் கிட்ட மட்டும் தான் நல்லா ஆடியிருக்காரு. மத்த இதெல்லாம் ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் குடுக்கல.
இல்லை, நான் சொல்கிறல, நீ வந்து இங்கே கணக்குப்படி பார்த்தா கில் அதே தான் சொல்கிறாங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, கில்லை விட ருத்ராஜ் நீ கணக்கு பண்ணுற இன்னிங்ஸ் படி ருத்ராஜ் தான் ஹையஸ்ட் ரன் வச்சிருக்காங்கன்னா அது ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
சரி விடு, வேர்ல்ட் கப் ஸ்குவாட் செலக்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே நம்ம பேசி ஒன்றும் ஆக போகிறது இல்லை.
சரி, பார்ப்போம்.
எதுனா ஒன்று உண்டு. நம்ம csk க்கு வருவோம். csk வந்து ரொம்ப மாற்ற வேண்டியது வந்து ருத்ராஜ் சொன்ன மாதிரி தான் சார். அவர் டாஸ் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு நினச்சி அது மேட்ச் தோத்துட்டாருன்ற
அதான் thala dhoni கூட சொன்னாராம், டாஸுக்கு வந்து பிராக்டிஸ் போயிடு ஃபர்ஸ்ட்டு அப்படி.
அது வேற போயிட்டு இருக்கு. 50-50ன்னு வாங்க டாஸ் எப்பவுமே. 50-50னா கூட 10ல் 5 ஜெயிச்சிருக்கணும். 10ல் இது வரைக்கும் ஒரே ஒரு டாஸ் தான் ஜெயிச்சிருக்காரு.
ம்.
அப்படின்றப்ப வந்து டாஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா சென்னையை பொறுத்தவரைக்கும் ரொம்ப டியூ. அங்கே வந்து ரிச்சர்ட் கிளேசனே ஒரு பால் வந்து அவருக்கு வந்து பால் வலிக்கிடுச்சு. இதுக்கு முன்னாடி துஷார் தேஷ்பாண்டே போடுறப்ப வலிக்கிடுச்சு.
ம்.
அந்த ஃபாஸ்ட் பவுலிங் போடுறப்ப வந்து நம்ம நல்லா கையிலேருந்து மிஸ் ஆகிடும்.
ஆமா.
அப்படின்றப்ப வந்து பீமராக போயிடும். ஏற்கனவே நம்ம அடிக்கிற ரன்னு கம்மி, இதில் வந்து அந்த பீமராக போயிட்டு இன்னும் போச்சுன்னா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
சரி.
நேற்று நான் சொல்லணும்னு நினச்சேன், அது அம்பையர்ஸ் வந்து ரொம்ப ஹார்ஷ் டிசிஷன் எடுத்தாங்க நேற்று மேட்சை பொறுத்த இந்த.
இல்ல, இல்ல. அது வந்து அது ஏன் அப்படி தெரிஞ்சுச்சுன்னா, நம்மகிட்ட ரிவ்யூ முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுனால நம்ம பார்க்கும்போது அப்படிதான் இருக்கும்.
இல்லை, நான் ரிவ்யூ போனதை பற்றிலாம் கவலைப்படல. நீ பார்த்தனா சாம் கரனுக்கு ஒரு பவுன்சர் கேட்டு பவுன்சர் சொல்லியிருப்பாங்க, செகண்ட் பவுன்சர்னு சொல்லியிருப்பாங்க, செகண்ட் பவுன்சர் ஃபர்ஸ்ட் பவுன்சர் சொல்லியிருப்பாங்க.
ம்.
அவர் ரிவ்யூ எடுப்பார் வைடுக்கு. வைடுக்கு ரிவ்யூ எடுத்தோடனே அவர் வந்து குனிஞ்சிருந்தா இருப்பார். நீங்கள் சில ஆர்சிபி மேட்ச்லாம் பார்த்தோன்னா குனிஞ்சிருந்தா ஹைட் செக் பண்ணுங்க, இப்படி எவ்வளோ ஹைட் ஏறாரு, அந்த ஹைட் எவ்வளோ இருக்காங்க அப்படின்லாம் செக் பண்ணிட்டு போகிறாங்கல்ல.
ஆமா.
அந்த அந்த ஏன் dhoni பாரு, கண்ணு தெரியல.
அந்த ரிவ்யூ நானும் பார்த்தேன். dhoni யும் கேட்பாரு. கண்ணு தெரியலையா? அப்படின்ற மாரி கேட்பாரு.
அவர்
இல்ல அம்பயர பார்த்து கேட்பாரு.
ஃபர்ஸ்ட் வந்து குனிஞ்சு காமிப்பாரு, குனிஞ்சிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாரு.
அப்படின்ற மாரி கேட்பாரு. ம்.
அதே மாதிரி வைடு ஒரு வைடு கொடுத்துருப்பாரு. அந்த வைடு வந்து லைனை கிராஸ் பண்ணுறப்ப உள்ளே தான் போகுது.
ம். ம்.
நான் வந்து பார்க்குறேன், அவங்க வந்து டபுள் ஃப்ரேம் போடுறாங்கல்ல, டபுள் ஃப்ரேம் பார்க்குறப்ப இப்படி தான் போகுது, லைனுக்கு இப்படி தான் போகுது. அது வந்து ரொம்ப ஹார்ஷ் கால். அதெல்லாம் வைடுன்றது வந்து ரொம்ப ஹார்ஷ் கால். என்னை பொறுத்த வரைக்கும் அம்பையர்ஸ் வந்து ரொம்ப திடீர்னு பார்த்தா வைடு இல்லைன்றாங்க, திடீர்னு பார்த்தா வைடுன்றாங்க.
ஆமா.
நம்மளுக்கே கொடுத்தாலும் சம்டைம்ஸ் வைடு வந்து வைடு இல்லைன்னு கொடுக்குறாங்க, வைடு இல்லைன்றதை வைடு கொடுக்குறாங்கன்றது வந்து
மேபி அம்பயர் இந்தியனா போயிட்டு அம்பயர் கிங்ஸா மாத்திட்டாங்கன்னு நெனைக்கிறேன்.
இல்லை. நான் CSKக்கு மட்டும் சொல்ல, மொத்தமாகவே இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அம்பையர்ஸ் வந்து நிறைய ஹார்ஷ் கால்ஸ் எடுக்கிறாங்க. சில டைம்ஸ் வந்து நல்லா எடுக்கிறாங்க, சில டைம்ஸ் ரொம்ப மோசமாக எடுக்கிறாங்கன்ற மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு.
பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா மேபி அவங்களுக்கும் ஒரு காண்டு இருக்கும்ல. சும்மா நான் எல்லாத்துக்கும் ஒரு ரூல்ஸ் எடுத்துட்டு வந்துட்டீங்க. நாங்க அம்பயர் எதுக்கு கம்ப்யூட்டர்லயே நீங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த மாரி பண்றாங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம், தேர்ட் எம்பையர் தானே கொடுக்குறது. கிரவுண்ட் அம்பையர் கணக்குப்படி பார்த்தா கிரவுண்ட் அம்பையர் சொல்கிறது தான் ஃபைனல் டிசிஷன்ற மாதிரி தான்.
அதான் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்களே. அதனால தான் நீங்க ரிவ்யூ எடுத்துட்டு வந்துட்டு கடுப்பேத்திட்டு ஏன் தான் இந்த மாதிரி பண்றாங்க?
அது ஒன்று இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் csk வந்து 4 மேட்ச், ஒன்று தர்மசாலாவில், அடுத்தது அகமதாபாத்து, அப்புறம் சென்னை, கடைசியாக வந்து பெங்களூரில் மேட்ச் வேறு.
ஆர்ஆர், பஞ்சாப், ஆர்சிபி, வேற யாரு?
பஞ்சாப், ஜிடி.
ஜிடி. சூப்பர்.
ஜிடி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த டீமையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. ஏன்னா ஜிடி மட்டும் தான் இந்த
இல்ல, இந்த IPL எல்லா டீமுமே நல்லா தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. அது csk க்கு அகைன்ஸ்டா வந்தா மட்டும் இன்னும் சூப்பரா பண்றாங்க.
ஆமாம், நம்ம யார் வந்து பர்ஃபார்ம் பண்ணலையோ csk எதிர்க்க, மற்ற டீமுக்குலாம் எதிர்க்க யார் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலையோ அவங்க வந்து csk எதிர்க்க நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க.
சுத்தமா சான்ஸ் இல்ல. அதனால பிளே ஆஃப்க்கு மறந்துருங்க.
ஆர்சிபி கூட விளாட்னா டீமே ஃபார்முக்கு வரணுன்ற மாதிரி, csk எதிர்க்க விளாட்னா அந்த பிளேயர் ஃபார்முக்கு வரான்ற மாதிரி தான் ஆடிட்டு இருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ராகுல் சாகரும் சரி, ஹர்பித் பிராரும் பரவாயில்ல, நிறைய ஃபார்மில் இருந்தார். ராகுல் சாகர்லாம் ஃபார்ம் அவ்வளோ இல்லை, அவரை வச்சு அடி அடின்னு அடித்தாங்க. நம்ம டீமுக்கு வந்தாங்க ரெண்டு ஸ்பின்னர்ஸ் வந்து நல்ல டர்ன் ஆச்சு. நம்ம ஸ்பின்னர்ஸ்க்கு வந்து என்ன அப்போ தெரியல.
நம்ம ஸ்பின்னர்ஸ் டர்ன் பண்ணால் தான் டர்ன் ஆகும். அந்த ஸ்பின்னர்ஸ் டர்ன் பண்ணுறாங்க, டர்ன் ஆகுது. ஓகேவா? அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் csk க்கு 20% தான் சான்ஸ் இருக்குது உள்ளே போகிறதுக்கு. 80% வெளியே தான் போவாங்க. உனக்கு என்ன?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் குவாலிஃபை ஆகிடும் நினைக்கிறேன். ஃபோர்த்து பொசிஷன் வந்தால் I think cup அடிக்க முடியாது. அட்லீஸ்ட் 4-4 ஜெயிச்சிட்டாங்கன்னா I think second போயிடுவாங்க.
பார்க்கலாம். 4-4 ஜெயிக்கிறாங்களான்னு ஃபஸ்ட்டு. 4-1 ஜெயிச்சாலே பெரிய விஷயன்ற மாதிரி தான் இருக்குது.